ஸோ ரேவதி நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். இவங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க ஆல்ரெடி நிறையா பெட்ரேயல்ஸ், துரோகங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிட்டாங்க, நிறைய வந்து இழப்புகளை ஃபேஸ் பண்ணிட்டாங்க, எல்லா பக்கமும் டிசப்பாயின்மெண்ட் தான் அவங்களுக்கு நடந்திருக்கு. அப்படின்னா இந்த 2026ஆம் ஆண்டு எதுலெல்லாம் அவங்க ஃபெயிலியர்ஸை சந்திச்சாங்களோ அதெல்லாம் அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு ஆண்டாக கண்டிப்பாக இருக்கும். அண்ட் இவங்க வந்து இவங்களுடைய கோல்ஸ் ரொம்ப ஹையாக இருக்குது. நான் வந்து ஒரு ரோல் மாடலாக மாறணும், அந்த அளவுக்கு என்னோடய வாழ்க்கை நான் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, ஸோ அதை பண்ணக்கூடிய அளவில் இந்த ஆண்டு அவங்களுக்கு நிறைய விதமான பாசிபிலிட்டிஸை உருவாக்கி கொடுக்கும். இவங்க கூட இருக்கவங்களும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
கண்டிப்பா. ஏன்னா இவங்களுக்கும் வந்து அந்த ஏழரை சனியினுடைய தாக்கம் எப்படிப்பட்ட ஒரு பாதிப்புகளையோ இல்ல மாற்றத்தையோ ஏற்படுத்தும்?
ஸோ பாதிப்புன்ற போது இவங்களுடைய கோல் செட் எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும், அதை நோக்கி போவாங்க. அதுக்கு கூட இருக்கவங்களும் சப்போர்ட்டிவ் எனர்ஜி கொடுப்பாங்க. இதெல்லாம் இருக்கும் போது கூட இவங்களோட மைண்ட் செட் வந்து இவங்களை புல் பேக் பண்ணும். பழைய விஷயங்களை நினைக்கிறது, இது இப்படி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறது, அதை வந்து புஷ் பண்ணி உங்களை பின்னாடி இழுக்க பார்க்கும். ஸோ மூவ் ஃபார்வர்ட் பண்ண விடாம, முன்னேற்றம் இல்லாமல் பிளாக் மாதிரி பின்னாடி இழுக்க பார்க்கும். ஸோ அது மட்டும் இவங்களுக்கு அந்த பாதிப்பு கொடுக்கும்.
ஓகே, கண்டிப்பா. இவங்களுக்கான ஒரு பிளஸ் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது எதாக இருந்தாலும் மெச்சூரிட்டியாக ஹேண்டில் பண்ணணும். இவங்க செய்யக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ் பண்ணி செய்யணும், அது ப்ளஸ்ஸாக இருக்கும்.
இவங்களுக்கான மைனஸ் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது மனசில் வந்து கலக்கத்தை உண்டாக்கிக்கிறது, எப்போ பார்த்தாலும் மனசை குழப்பத்தோடு வச்சுக்கிறது. எப்போல்லாம் இவங்க குழம்புறாங்களோ அப்போல்லாம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபெயிலியர்ஸ் நடக்கும், பிரச்சனை ஏற்படும். ஸோ அது மைனஸாக இருக்கும்.
மீனம் ராசியில் பிறந்த ரேவதி நட்சத்திரக்காரர்கள் உங்க மனசை ரொம்ப தெளிவா வச்சுக்கோங்க. நீங்க தெளிந்த மனசோடு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான வாய்ப்புகள் உங்க கண் எதிர்க்க விரிஞ்சு கிடக்கு அப்படின்றதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. நீங்க தனிப்பட்ட முறையில உங்களுக்கான ஒரு பலன்களை தெரிஞ்சுக்கணுமா, உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, உங்களுடைய வாழ்க்கை முறை எப்படியெல்லாம் அமைச்சுக்கிட்டா சிறப்பாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா, கீழே இருக்கிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கங்க. மீனம் ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமான பலன்களை ரொம்ப தெளிவாகவும் துல்லியமாகவும் சொன்னீங்க. எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.